ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்டா வரலாறு, உங்கள் சொத்து மீதான முழு பட்டா விவரங்களையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது அந்த திட்டம் குறித்தான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அந்த காலத்தில் வெறும் பத்திரப்பதிவு மட்டும் செய்து பலர் வந்து வீடு கட்டியிருப்பாங்க. அதுவும் பரம்பரை பரம்பரையாக குடியிருந்து வந்த பூர்வீக இடமாக வந்து இருக்கும். இதே போல் சிலர் 30-40 வருடங்களுக்கு முன்பு வெறும் பத்திரப்பதிவு மட்டும் செய்து வீடு கட்டியிருப்பாங்க. அப்படிப்பட்ட வீட்டிற்கு வந்து பட்டா வந்து இன்னும் வாங்காமலே வந்து வச்சுருப்பாங்க. பட்டா இல்லாத பழைய வீட்டை புதுப்பித்து புதிய வீடு கட்டிய பின்பு பின்னாளில் பட்டா வாங்க முயற்சிக்கும் போது வாங்க முடியாமல் பல காலம் நீடிக்கும் கதை வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை இருந்தது. தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை காரணமாக இப்போது பட்டா வாங்குவது எளிதாக இருக்குது. eservices.tn.government.in இந்த வெப்சைட் மூலமாகவே வந்து பொதுமக்கள் எளிதாக வந்து பட்டா பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இப்போது பத்திரப்பதிவு செய்தவுடன் உட்பிரிவு இல்லாத சொத்துக்களுக்கு உடனடியாக பட்டா மாறுதலும் செய்யப்படுகிறது. சொத்து பற்றிய உரிமை விவரங்களை மக்கள் எளிதாக அறிந்து கொள்ளும் வகையில் தமிழக அரசு வருவாய்த்துறை புதிய ஆன்லைன் வசதியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதன்படி ஒரு சொத்தின் உரிமையாளர் யார், அவரது பெயர் என்ன, இதற்கு முன்பு இந்த சொத்து யார் பெயரில் இருந்தது, அதோடு வங்கியில் இந்த சொத்து அடமானத்தில் இருக்கிறதா, இந்த சொத்தின் மீது என்னென்ன பரிமாற்றங்கள் நடந்திருக்கிறது என்பதை பத்திரப்பதிவுத்துறை வழங்கும் வில்லங்க சான்றிதழ் மூலம் தெரிஞ்சு கொள்ள முடியும். ஒரு சொத்தின் தற்போதைய உரிமையாளரை வருவாய்த்துறை மூலம் பட்டா மூலமும் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் பட்டாவில் பத்திர பதிவுத்துறை வழங்கும் வில்லங்க சான்றிதழ் போல் அனைத்து விவரங்களையும் பரிமாற்றங்களையும் தெரிந்து கொள்ள முடியாது. தமிழக அரசு அதற்கு தீர்வு காணும் வகையில் பட்டா வரலாறு என்ற புதிய சேவையை வந்து தற்போது தொடங்கியிருக்காங்க. இதன் மூலம் அந்த நிலத்தின் முன்பிருந்த பட்டா வைத்திருப்பவர்கள் பெயர் எப்போது மாற்றப்பட்டது, எந்த ஆணையின் பேரில் மாற்றம் நடைபெற்றது, பட்டா எந்த காலத்தில் யாரிடமிருந்து பெறப்பட்டது போன்ற விவரங்களை முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பட்டாவுக்கு வில்லங்க சான்றிதழ் பெறும் நடைமுறை அடுத்த வாரம் முதல் சோதனை அடிப்படையில் தொடங்குது. முதல் கட்டமாக ஒரு தாலுகாவில் நடைமுறைப்படுத்த திட்டமிட்டிருக்காங்க. இந்த பட்டா வில்லங்க சான்றிதழ் பெற பொதுமக்கள் கட்டணம் செலுத்தணும். சோதனை முறை வெற்றி பெற்றுவிட்டால் இந்த திட்டம் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து விரிவுபடுத்தப்படும். தற்போதைய நிலையில் இந்த பட்டா வரலாறு 2014ஆம் ஆண்டு முதல் தான் இப்போதைக்கு எடுக்க முடியும். கூடிய விரைவில் இந்த திட்டம் வந்து வெற்றிகரமாக நடைபெற்றால் மேலும் வந்து விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க.